வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் நிரோஷன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் இதுவரை, அதாவது காலை ஆறு முப்பது வரை வெளியாகியுள்ள முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் Anura Kumara Dissanayake தொடர்ந்தும் ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று முதலிடத்தில் இருக்கிறார். அவருக்கு அடுத்தபடியாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் Sajith Premadasa இரண்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றுள்ளார். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளரும் தற்போதைய ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்தி தொன்னூற்றி ஓராயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தில் உள்ளார். அதே நேரம் தமிழ் பொது கட்டமைப்பினுடைய வேட்பாளர் அரியநேந்திரன் இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளை பெற்றுள்ளார். அதன்படி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் Anura Kumara Dissanayake தற்போது ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஏழு சதவீத வாக்குகளை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் Anura Kumara Dissanayake பெரும் வெற்றியினை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். நேற்று இரவு முதல் வெளியாகிக் கொண்டிருக்கும் தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் அதிகூடிய வாக்குகளில் அவர் முன்னிலை வகிக்கின்றார். தபால் மூல வாக்களிப்பில் வடக்கு மாகாணம் தவிர்த்து ஏனைய மாகாணங்களில் Anura Kumara Dissanayake முதலிடம் பெற்றுள்ளார். இதேவேளை மாவட்டங்களில் உள்ள பிரதேச தேர்தல் தொகுதிகளின் முடிவுகளும் இன்று அதிகாலை முதல் வெளிவர தொடங்கியுள்ளது. இந்த தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் Anura Kumara Dissanayake ஐம்பது சதவீதத்திற்கும் மேல் அதிகூடிய வாக்குகளை பெற்று வருவதால் இரண்டாம் சுற்றுக்கு செல்லாமல் முதல் சுற்றிலேயே வாக்கு எண்ணும் பணிகள் நிறைவுக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மாலைக்கு முன்னர் தேர்தல் முடிவுகளின் அறிவிப்புகள் நிறைவுக்கு வரும் என்றும் இன்று மாலை Anura Kumara Dissanayake இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவியேற்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது வெளியாகிக் கொண்டிருக்கும் தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் வடக்கில் தமிழ் பொது வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரனுக்கு கணிசமான வாக்குகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான Anura Kumara திசாநாயக்கவுக்கு மக்கள் வழங்கியுள்ள ஆணையை முழுமையாக மதிக்கின்றேன் என்று வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான Anura Kumara திசாநாயக்கவுக்கு பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்றுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு பலரும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அனுரவுக்கு வாழ்த்து தெரிவித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். குறித்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, நீண்ட மற்றும் கடினமான பிரச்சாரத்திற்கு பிறகு தேர்தல் முடிவுகள் இப்போது தெளிவாக உள்ளன.
நான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த போதிலும் இலங்கை மக்கள் தமது முடிவை எடுத்துள்ளார்கள். மேலும் Anura Kumara திசாநாயக்கவுக்கான அவர்களின் ஆணையை நான் முழுமையாக மதிக்கின்றேன். ஜனநாயகத்தில் மக்களின் விருப்பத்திற்கு மதிப்பளிப்பது முக்கியம். நான் அதை தயக்கமின்றி செய்கின்றேன். திசாநாயக்க மற்றும் அவரது குழுவினருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாட்டை வழிநடத்துவது எளிதான காரியமல்ல. அவர்களின் தலைமை இலங்கைக்கு மிகவும் ஆழமாக தகுதியான அமைதி, செழிப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையினை கொண்டு வரும் என்று உண்மையில் நம்புகின்றேன். அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் மகத்தானவை. கடந்த காலத்தில் படிப்பினைகள் தங்களுக்கு முன் அதிகாரத்தில் இருந்தவர்களின் வெற்றி தோல்விகள் இரண்டையும் அவர்கள் பிரதிபலிப்பார்கள் என்றும் நான் நம்புகின்றேன். உண்மையான சவால் தேர்தலில் வெற்றி பெறுவது அல்ல, புத்திசாலித்தனமான ஆட்சி செய்வதும் மக்களின் தேவைகளுக்கு உண்மையாக இருப்பதும் தான் என்பதை வரலாறு நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. கடந்த காலங்களில் தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் தங்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை கண்டுகொள்ளாமல் உண்மையான மாற்றத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்பை தவறவிட்டனர். திரு திசாநாயக்கவும் அவரது குழுவினரும் இந்த கடந்த கால தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு வெளிப்படைத்தன்மை, ஒருமைப்பாடு மற்றும் நாட்டின் நீண்டகால நன்மைக்காக அர்ப்பணிப்போடு வழிநடத்துவார்கள் என்றும் நம்புகின்றேன். திரு திசாநாயக்க மற்றும் அவரது குழுவினர் இலங்கையினை முன்னோக்கி இட்டு செல்லும் முயற்சிகளில் வெற்றி பெற வாழ்த்துகின்றேன் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.